இனி வந்து நம்ம இப்போ ஏற்கனவே முன்னுக்கு பார்த்துருக்கோம் என்னென்று, அந்த ஆரைச்சிறை கோணம் அதுகளை வச்சு அந்த வில்லின் நீளம் காண்றது. இது சம்மந்தமான பயிற்சிகள் வந்து பயிற்சி புத்தகத்தில் இருக்கு. அது சம்மந்தமான கேள்விகளை வந்து அடுத்து வர வீடியோவிலையோ அல்லது அடு இப்போ இதை தொடர்ந்து வர வீடியோவில் நான் கட்டாயம் செஞ்சு விடுவேன். அதை தொடர்ச்சியாக அப்படியே கொண்டு போவோம். சரியோ? இப்போ வந்து ஒரு உதாரணமாக ஒரு நான்கு கேள்விகளை நம்ம செஞ்சு பார்ப்போம். சரியா? விளக்கத்துக்காக நம்ம ஏற்கனவே செஞ்சது விளங்கித்தா என்று பார்க்குறதுக்காக இப்போ ஒரு ரெண்டாவது கேள்வி என்று போடுறேன். இது ஒரு ஆரைச்சிறை. அந்த ஆரைச்சிறையின் கோணம் வந்து நான் ஒரு நூற்றி இருபது பாகை என்று தாரேன். ஆரை வந்து ஒரு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் என்று நான் தாரேன் வேண்டி வைப்போமே. இதை வச்சுக்கொண்டு சரியோ கேள்வியை ஷோர்ட்டாக எழுதுகிறேன். ஆரைச்சிறையின் சரியோ வில்லின் நீளம் யாது என்பதுதான் கேள்வி. சரியா? இப்போ இதை எப்படி பார்க்குற என்று பார்க்கேன். சில ஆட்களுக்கு வந்து இந்த கேள்வி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா வீடியோவை நிப்பாட்டி போட்டு இந்த கேள்வியை செய்யுங்க. நான் வந்து தொடர்ச்சியாக வீடியோவை கொண்டு போகிறேன். சரியா? இப்போ பார்ப்போம். இதில் வந்து ஆரைச்சிறை இந்த வில்லின் நீளம் காண்றதுக்கு என்ன, நான் வந்து சமன்பாடு ரீதியாக எழுதி காட்டுறேன். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து பரீட்சைக்கு எழுதக்கூட நமக்கு புள்ளிகளை பெற்றுக்கொள்வது மிக முக்கியமான ஒரு விடயம். சில ஆட்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இலகுவாக இது என்னத்துக்கு எழுதணும், நம்ம டக்குன்னு போடுது விடயம் போடுது போவோம் ரெண்டு செய்வாங்க. அப்படி செய்கிறதால வந்து சில நேரம் வந்து புள்ளிகளை இழக்க வேண்டிய நேரிடலாம் அல்லது சில தவறுகள் ஏற்பட்டு கவலை எண்ண பிழைகள் ஏற்படும். அப்போ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யும், நம்ம ஒரு ஓர்டராகவே எழுதுவோம். சரியா? நம்ம என்ன எழுதுவோம், ஆரைச்சிறைந்த இப்படி எழுதி பழகிட்டீங்கன்னு சொன்னால் பரீட்சை எழுதக்குள்ளே என்ன செய்யும்னு சொன்னால் அது தொடர்ச்சியாக எழுதி கொண்டு இருப்பீங்க, கைக்கு அது வந்துடும். வில்லி நீளம் என்ன, டூ பை ஆர் தர டீட்டாவின் கீழே முந்நூற்றி அறுபது. நீங்கள் வந்து இப்படி டீட்டாவின் கீழேன்னு போடுறதால வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த கோணம் வந்து நமக்கு அந்த பின்னமாக வராத சந்தர்ப்பத்திலையும் இதை கொண்டு நம்ம இலகுவாக விடை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ ரெண்டுக்கு பதிலாக ரெண்டு, பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு இங்கே ஏழு, ஆறை வந்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், கோணம் வந்து எவ்வளவு நூற்றி இருபது பாகை.
முந்நூற்றி அறுபது என்ன போட்டுட்டோம். அடுத்து சைவரையும் சைவரும் வெட்டுவோம். இப்போ இனி சுருக்கல். இப்போ சுருக்கல் வந்து ஈஸியாகிறது வந்து என்ன செய்யணும்னா சுருக்கி சுருக்கி பழகணும். அப்போ பன்னெண்டில் ஒரு முறை, முப்பத்தாறில் மூன்று முறை, இருபத்தொன்றுக்கு ஏழு இருக்கு. ஆகவே சுருக்கலாம் தானே. ஏழில் எத்தனை? ஒரு முறை. இருபத்தொன்னில் எத்தனை முறை? மூன்று முறை. அடுத்தது இங்கே ஒரு மூன்று இருக்கி, இங்கேயும் ஒரு மூன்று இருக்கி. என்ன செய்வோம்? இந்த மூண்டையும் இந்த மூண்டையும் வெட்டுவோம். வெட்டுனா கடைசியாக மிஞ்சுறது எவ்வளோ? ரெண்டு தர இருபத்தி ரெண்டு. இது எவ்வளவு? நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். இப்போ நான் வந்து சில ஆட்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், அதாவது கணக்கில் இப்படி கேள்வி செய்கிற கஷ்டமாக இருக்கும் என்ற ஆட்கள் வந்து இப்படி செய்யுங்க. சில ஆட்களுக்கு வந்து என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இதை பார்த்தோன்னே விட தெரியும் ரெண்டாக்கள் நேரடியாக நாற்பத்தி நாலு என்ற விடைக்கும் போகலாம். அது உங்கள் உங்களோட ப்ராக்டிஸை பொறுத்தும் உங்களோட பயிற்சியை பொறுத்தும் இருக்கு. ஓகேயா? இது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வியை பார்ப்போம்.